இந்த ரமலான் கடக்கிற பொழுது இஸ்லாமிய அறிஞர்கள் ஒரு வாசகத்தை ஞாபகப்படுத்துவார்கள். எங்களுக்கெல்லாம் தெரியும், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்த பொழுது அவர்கள் மரணிக்கவில்லை என்று ஒரு சாராரும், மரணித்து விட்டார்கள் என்ற கவலையோடு இன்னொரு சாராரும் இருக்கிற பொழுது, வெளியிலே சென்றிருந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹுவின் தூதரின் மரணத்தை உறுதிப்படுத்திவிட்டு மிம்பரில் ஏறி வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்படுகிற ஒரு வாசகம் சொன்னார்கள். மன்கான யஅபுது முஹம்மதன், மன்கான யஅபுது முஹம்மதா, யார் முஹம்மதை வணங்கிக் கொண்டிருந்தார்களோ, ஃபஇன்ன முஹம்மதன் கத் மாத், நிச்சயமாக முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணித்து விட்டார்கள். வமன் கான யஅபுதுல்லாஹ், யார் அல்லாஹ்வை வணங்கிக் கொண்டிருந்தார்களோ, ஃபஹுவ ஹய்யுன் லா யமூத், அவன் என்றும் மரணிக்காத நிலையானவனாக இருக்கிறான் என்ற இந்த வாசகத்தை தான் அறிஞர்கள் நினைவுபடுத்துவார்கள். யார் ரமலானை வணங்கிக் கொண்டிருந்தார்களோ, ரமலான் முடிந்து விட்டது. மன்கான யஅபுது ரமலான், யார் ரமலானை வணங்கிக் கொண்டிருந்தார்களோ, ஃபைன்ன ரமலான கதின் கலா, ரமலான் முடிந்து விட்டது. வமன் கான யஅபுதுல்லாஹ், அல்லாஹ்வை வணங்கிக் கொண்டிருந்தவர்கள், ஃபஹுவ ஹய்யுன் லா யமூத், அவன் முடிந்து போகாத நிரந்தரமானவனாக இருக்கிறான். என் அன்புக்குரியவர்களே, என் ஈமானிய சகோதர சகோதரிகளே, உள்ளத்தில் கை வைத்து கேளுங்கள், நீங்களும் நானும் வணங்கியது அல்லாஹுவையா அல்லது ரமலானையா? அல்லாஹுவையா ரமலானையா? என் இரா வணக்கங்கள் உயிர்ப்பிக்கப்பட வேண்டும் சகோதரர்களே.